மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மீல் மேக்கரை வச்சு சிக்கனுக்கு நான் வெஜிடேரியனுக்கு ஈக்குவலான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்காக நான் நூறு கிராம் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க, ஒரு சில இடத்துல சோயா சங்க்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இது கூடவே நான் ஒரு நூற்றம்பது கிராம் வந்துட்டு வெங்காயம் எடுத்து ஸ்லைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். ஸோ ப்ளஸ் இதுக்கு மசாலான்னு பார்த்தா அதிகமாக எதுவும் இல்லை, மூணே மூணு மசாலா தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ என்னென்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி மிளகாய்த்தூள் வச்சுருக்கேன், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வச்சுருக்கேன். ப்ளஸ் இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் வந்து ஆட் பண்ணணும், அதை ஃபைனலாக தான் ஆட் பண்ணணும். ஸோ என்னென்னு சொல்கிறேன், கண்டினியூவாக வீடியோஸ் பாருங்கள். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இந்த மீல் மேக்கரை வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நல்லா ஃப்ரெஷ்ஷான வாட்டரை பிடிச்சி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா சோக்காக இருக்குது. ஸோ நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடியே இந்த மாதிரி தண்ணியில் பிடிச்சி வச்சாதான் மீல் மேக்கர் வந்துட்டு ஊறும். ஸோ மறக்காமல் அதை ஃபஸ்ட்லேயே பண்ணிடுங்க. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டி எம்எல் கிட்டே இதுக்கு ஆயில் விட்டுப்போம். ஃபிஃப்டி எம்எல் விட்டால் தான் ட்ரை ஆகாது உங்களுக்கு. ஸோ அதுக்காக தான் நான் ஃபிஃப்டி எம்எல் விடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி எம்எல் கிட்ட ஆயில் விட்டுப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம விட்ட ஆயில் வந்துட்டு ஹீட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு இது கூட எடுத்து வச்சுருக்க சோம்பு, ஃபஸ்ட்டு நம்ம சோம்பு தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ சோம்பு போட்டு சோம்பு ஒன்ஸு பொடியணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சோம்பு வந்துட்டு பொடிஞ்சிட்டு, ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டு ஆனியன் வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா சாத்தே பண்ணிக்கணும். ஸோ இப்போ இந்த ஆனியனை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா இதை ஃபஸ்ட்டு சாத்தே பண்ணி எடுத்துப்போம். ஸோ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். லைட்டாக லைக் சிக்கன் எப்படி செய்கிறோமோ அந்தளவுக்கு லைட்டாக சவக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட் வந்து இது கூட ஆட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருப்போம். ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு மட்டும் இது கூட இப்போ ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஸோ இந்த மாதிரி இதை நல்லா உப்பு வெங்காயம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஆனியன் வந்துட்டு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு இதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோம். லைக் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆனால் சாத்தியம் பண்ணிங்கனாலே போதுமானது இருக்குது. அப்போவே பச்சை வாசனை எல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை போட்டு லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணணும் எப்பவும் போல். ஏன் நான் ஒவ்வொரு டைமும் மசாலா போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ண சொல்கிறேன்னா, ஒரு சவுத் இந்தியன் ஃபுட்டில் ஒரு இது இருக்குது. இதுக்கு எப்படின்னா மசாலாவை எந்த அளவுக்கு நீங்கள் ஆயிலில் சாத்தே பண்ணிவிட்டு அடுத்து இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறீங்களோ அதோடய ஃப்ளேவர் வந்துட்டு எப்போவுமே என்ஹான்ஸ் பண்ணி தரும். ஸோ அதுக்காக தான் ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம மசாலா வந்துட்டு ஆயில் ஆனியன் கூடயே போட சொல்கிறோம். தக்காளி போட்டால் அது சாத்தே ஆகாது, குக் ஆகும். ஸோ ரெண்டுக்கும் குக் ஆகும். ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டு எப்போவும் ஆனியன் போட்டதுக்கப்புறம் மசாலா போட சொல்கிறேன். மசாலாவும் ஆல்மோஸ்ட் லைட்டாக ஒரு பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. ஸோ இந்த டைம்ல மீடியம் சைஸ் தக்காளியை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி ஆகணும். தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். தக்காளி வந்துட்டு லைட்டாக சாத்தே ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இதுக்கு த தக்காளி கூட தண்ணி ஆட் பண்ணுவோம். ஏன்னா இப்போவே நம்ம தக்காளி நான் ஒரு வீடியோவில் ஆக்சுவலி சொல்லியிருப்பேன் என்னென்னா, நம்ம தக்காளி போட்ட உடனே தண்ணி ஊற்றினா அந்த தக்காளி சாத்தே ஆகாது, அந்த இடத்துல அவியும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுலேயே உங்களுக்கு டேஸ்ட்டு சேஞ்சஸ் ஆகும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதேமாதிரி தான் இங்கேயும் என்ன பண்ணால் லைட்டாக தக்காளி வந்துட்டு அந்த குழஞ்சி வரும்ல ரோஸ்ட் ஆகி அந்த கன்சிஸ்டன்சி ஆகிற அளவுக்கு இதுலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ட்ரையாக குக் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா குக்காகி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் இப்போ அந்த இடத்துல தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நம்ம லைட்டாக இது கூட இப்போ தண்ணி ஆட் பண்ணிப்போம். தண்ணி ஆட் பண்ணிட்டு லைட்டாக அந்த கிரேவி வந்துட்டு லைக் இன்னும் ஒரு twenty to fifty percent cook ஆகணும். ஸோ அந்தளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். அதே சேம் டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க சோயா சங்க்ஸ் இருக்குல்ல, இது ஈக்குவலாக பேரலி அது வந்துட்டு ரெடியாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குட்டியாக அந்த சோயா சங்க்ஸ் வந்துட்டு தண்ணியில் நல்லா ஊறி நல்லா இப்போ பெருசாக இருக்கும். இந்த டைமில் என்ன பண்ணணும்னா, ஸோ இப்போ நம்ம இந்த இந்த கிரேவி கொதிக்கிறதுல இதை போடும்போது நல்லா இருக்கிற தண்ணி எக்ஸ்ட்ரா வாட்டர்லாம் நிறையா வரும். ஸோ இந்த மாதிரி இதை நல்லா புழிஞ்சிட்டு இது கூட நல்லா போட்டு இது கூடயே இப்போ கொதிக்க விடணும். ஏன் புழிஞ்சிட்டு போகிறோன்னா அந்த தண்ணியில் ஒரு கெட்ட ஸ்மெல் வரும். ஸோ அதுக்காக தான் இதை புழிஞ்சிட்டு போட சொல்கிறது. இந்த மாதிரி புழிஞ்சிட்டு நம்ம குக் ஆகிற கிரேவியில் இதை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது பெருசாக ஃபீல் ஆகுது, பீசஸ் பெருசாக இருக்குன்னா ஒன் பை டூவாக கட் பண்ணி போட்டாலும் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி எல்லா இதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை கிளறி விட்டு லைட்டாக ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்க விடணும். லைக் எல்லாமே ஒன்றோட ஒன்று பிளெண்ட் ஆகி குக் ஆகிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க சோயா சங்க்ஸ் எல்லாம் உள்ளே போட்டுட்டு லைட்டாக அப்படியே தக்காளி அந்த ஆனியன் மசாலா இருக்குல்ல அது வந்துட்டு அப்படியே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் இன்னும் கொதிக்கணும். Because நம்ம என்ன தான் சோயா சங்க்ஸை புழிஞ்சாலும் அதில் லைட்டாக தண்ணி இருக்கும். அது வந்துட்டு இன்னும் ரெடியூஸ் ஆகும் கொதிக்க கொதிக்க. அது கொதித்து ரெடியூஸ் ஆகி அது ட்ரை ஆகணும். ஸோ அந்தளவுக்கு இதை நல்லா குக் பண்ணணும். இந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் விடுவோம். இதே சைடில் நம்ம இதுக்கு லைட்டாக பெப்பர் வந்துட்டு க்ரஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுப்போம்.
ஸோ நான் வெஜிடேரியன் சாப்பிடவே மாட்டேன் பிடிக்காதுன்றவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். என்னோடய பர்சனல் ஃபேவரட் கூட சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு ஆல்மோஸ்ட் ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க க்ரஷ் பண்ணி வச்சுருக்க பெப்பரை வந்துட்டு இது கூட அப்படியே மேலே அப்படியே லைட்டாக ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் உங்களுக்கு ஸ்பைசி லெவல் எந்த அளவுக்கு வேணுமோ அதை பார்த்துட்டு அந்த அளவுக்கு இதை ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு அப்படியே இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி ஒரு two minutes another two minutes. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொன்ன மாதிரி அனதர் ஒன் மினிட் ஆகிடுச்சு. நம்ம விட்ட தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் கடைசியாக நம்ம மல்லி இலை மட்டும் இது கூட தூவி லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். லைட்டாக இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணால் நம்மளோட சூப்பரான மீல் மேக்கர் ஃப்ரை வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான் மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான மீல் மேக்கர் ஃப்ரை வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸோ ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக சேனலுக்கு யாராவது வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my videos.